வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எந்த டாபிக் பார்க்குறோன்னா, +2 ரிசல்ட் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பசங்களுக்கு என்ன கோர்ஸ் சேர்த்தலாம், என்ன படிக்க வைக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் யோசிச்சுட்ருக்கீங்க. இது நாள் வரைக்கும் B.Ed teacher ட்ரைனிங் வந்து பத்து வருஷமாக போஸ்டிங் போடாதனால கொஞ்சம் அதுக்கான வாய்ப்பு வேலைவாய்ப்பு கம்மியாக இருந்துச்சு. அதனால் நிறையா பேர் தயங்கிட்டு இருந்தாங்க. நிறையா காலேஜஸ் மூடிட்டாங்க, நிறைய பேர் மாற்றிட்டாங்க. சரி, இப்போ இப்போ திருப்பியும் போய் நம்ம தான் படித்து இவ்வளோ நாள் ஆகிப்போச்சுன்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஆமாம், உண்மை தாங்க. ஏன்னா நம்ம படிக்க ஆரம்பித்து இப்போ திரும்பி பார்த்தா குறைஞ்சபட்சம் ஒரு வருஷத்துக்கும் பத்து வருஷத்துலேருந்து பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. நம்மளே இன்னும் படிச்சுட்டு தான் இருக்கிறோம். நம்ம பசங்க இதில் போய் சேர்த்தலாம்னு நினச்சிப்பீங்க. ஆனால் அதுக்கான விடை தான் இதில் பார்க்க போகிறோம். சரி வாங்க, இதில் கண்டிப்பாக சொல்கிறேன், இங்கே B.Ed சே நம்ம குழந்தைங்கள சேர்த்தணும்னா நீங்கள் தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ் தயவு செஞ்சு சேர்த்தாதீங்க. அதுக்கான உங்களுக்கு நான் டேட்டாவோடு தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்குறேன், அதையும் பார்த்துக்குங்க. இது வந்து சமீபத்தில் நடந்து முடிஞ்ச பிடி UGTRBங்க, அதனோட டேட்டாஸ் தான் இது. நம்மளுக்கு இப்போ இது டெட்டு ஆல்ரெடி முடிச்சிருந்தாங்க, அது வேறு கதைங்க. இப்போ ஆல்ரெடி அறுபத்தாயிரம் பேருக்கு மேலே இருக்காங்க. இருந்தாலும் இந்த அப்ளிகேஷன் பண்ணது நாற்பத்தோராயிரம் பேர் தான். இப்போ நாற்பதாயிரம் பேர் தான் எலிஜிபிளாக இருக்காங்க. அப்புறம் முப்பத்தேழாயிரம் பேர் தான் பாஸ் பண்ணிட்டு இருந்தாங்க ஃபைனல் ஸ்டேஜுக்கு. மொத்த போஸ்டிங்கில் சிவி கூப்பிட்டவங்க மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தெட்டு தான். இங்கே நீங்கள் இது என்ன நீங்கள் பார்க்கணுன்னா, இந்த நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் உங்களுக்கு போஸ்டிங்க்கு இந்த இதெல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குங்க. அதனால தான் சொல்கிறேன், இருக்கிறதுலே ஹெவி காம்படிஷன் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மேக்ஸு, ரெண்டு இங்கிலீஷ், மூணு தமிழ். ஆனால் வேலைவாய்ப்பும் பார்த்தீங்கன்னா இது ஆவரேஜ் தான் இருக்கும். இத்தனை பேர்த்துக்கு அந்த பர்சன்டேஜை போட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே குறைவு தான். அதனால் அவங்களுக்கு இப்போயே ஒரு போட்டி அதிகமாக ஏற்படுத்த வேண்டாம். அதனால் அதை தெளிவாக வச்சுக்குங்க. சரி, என்ன பண்ணலான்னா, இப்போ நீங்கள் உங்களுக்கு இப்போ பத்து வருஷமாக போஸ்டிங் போடல, அதனால் இப்போ ப போட்டுருங்க. ஆனால் இதுக்கு மேலே அந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணில் அந்த இயரில் வந்து பல்க் போஸ்டிங் போட்டதுனால தான் இவ்வளோ பிரச்சனை ஆயிடுச்சு, இவ்வளோ பேர்த்துக்கு வேலை கிடைக்காததுக்கு காரணமே. வருஷம் வருஷம் போட்டுக்கிட்டு இருந்தாலும் வருஷம் வருஷம் போட மாட்டாங்க, குறைஞ்சபட்சம் ரெண்டு வருஷமும் அதிகபட்சம் மூணு வருஷத்துக்கும். இப்போ பிஜிலாம் வந்துகிட்டு இருந்தால் ரெகுலராக கன்சிக்யூட்டிவாக இப்போ வந்துக்கிட்டே இருக்குது. வேக்கன்சி ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஒரு டைம் எக்ஸாம் வந்துக்கிட்டே இருக்குது, எழுதிட்டே இருக்கோம். அது பெருசாக தெரியல. பிடி தான் அவ்வளோ பெருசா ஸ்ட்ரகிளாக இருந்துச்சு. ஆனால் இதுக்கு மேலே ரெண்டு ஒரு ஒரு ரெண்டு வருஷத்துக்கும் அதிகபட்சம் மூணு வருஷத்துக்கும் வேலைவாய்ப்பு கணிசமாக இருக்குது. நீங்கள் முடிச்சுட்டு வந்தாங்கன்னா நம்ம உங்களுக்கோட குழந்தைங்களுக்கு இது ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். முக்கியமாக பெண் குழந்தைங்களுக்கு இது வந்து ரொம்பவே ஒரு சேஃபான டிபார்ட்மெண்ட் தான் எஜுகேஷன் டீச்சிங் லைன் வந்து பார்த்திங்கன்னா. அதனால் கண்டிப்பாக இவங்களுக்கான ஒரு தளமாக இதை ஏற்படுத்தி கொடுக்க முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். அதை பாருங்கள். முக்கியமாக ஏன் இந்த மூணு சேர வேணாம்னா, இது எப்பயுமே இங்கே மேரேஜ் பண்ணுறவங்க, வேலைக்கு போகிறவங்க, பார்ட் டைமாக பண்ணுற ஃபஸ்ட்டு ஆப்ஷன் வந்து தமிழ். ஸ்கூலில் நல்லா படிக்கிறவங்க எடுக்கிற மொதல் குரூப்பு ஃபஸ்ட்டு குரூப் எடுத்துகிட்டு கெத்தாகன்னு சொல்லிட்டு மேக்ஸ் எடுக்கிறாங்க. ரைட்டு. அது இங்கிலீஷ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆங்கில மோகத்தால் நிறைய பேர் படிக்க வச்சுறாங்க. அதனால தான் இது மூணில் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே கேண்டிடேட் அதிகமாக இருப்பாங்க. ஆனால் மற்ற மேஜருக்கு கம்மி தான் இருக்கும். அதுவும் இங்கே எது எதெல்லாம் நான் இங்கே ஸ்ட்ராங்காக ரெக்கமெண்டேஷன் பண்ணுறேன்னா, இங்கே உங்களுக்கு ஜியாகிரஃபியில் பாருங்கள், டோட்டல் வேக்கன்சி நூற்றி எழுவத்தொன்று, ஆனால் மொத்த கேண்டிடேட்டு நூற்றி எண்பத்தி ரெண்டு. இது மாதிரிலாம் நம்மளுக்கு நம்ம இப்போயே தேடணுங்க. ஏன்னா நம்மளுக்கு கைட்லைன்ஸ் பண்ண ஆள் கிடையாது. அதனால தான் நம்ம ஏதோ ஒன்று எடுத்துட்டோம். அதுவும் நான் நிறைய பேர் அது மாதிரி தான் எடுத்திருப்போம். அதனால் இதை பார்த்துங்க. ஏங்க நூற்றி அறுபத்தாறு பேர்னால் அந்த ரிசர்வேஷன் வந்து படி தான் கூப்பிடுவாங்க. அதனால தான் நூற்றி அறுபத்தாறு பேர் கூப்பிட்ருக்காங்க. இங்கே உங்களுக்கு போஸ்டிங்கோட கூப்பிட்ட கேண்டிடேட் எண்ணிக்கை ரொம்ப கம்மியாக இருக்குது. இதை நோட் பண்ணி வச்சுங்க. இது எப்பயுமே இருக்குமானா இருக்காது. ஆனால் ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு இப்போ மற்ற இதை காம்படிஷன் போடும்போது இது ரொம்பவே போட்டி கம்மி தான். அது ஹிஸ்ட்ரி குரூப்லாம் பாருங்கள், ஐநூற்றி ஐம்பத்தி நாலு, கிட்டத்தட்ட மூணு போஸ்டிங்க்கு ஒருத்தர், மொத்தமே ஆயிரத்தி அறநூற்றி அஞ்சு பேர் தான் எழுதியிருக்கிறாங்க. ஆனால் அவங்கள எத்தனை பேர் கூப்பிட்ருக்காங்க? அறநூற்றி முப்பது பேர் கூப்பிட்ருக்காங்க. இது நம்மளுக்கு மூணு பேர் ரொம்பவே ரொம்ப ரொம்ப கம்மி. இது மாதிரி டிஎன்பிசியாக இருக்கட்டும், எந்த போர்டு எக்ஸாமாக இருக்கட்டும், ஒரு போஸ்டிங்க்கு சிவிக்கே இப்போ முன்னெல்லாம் ஒன்று இஷ்டு ரெண்டு தான் கூப்பிட்டாங்க. ஆனால் இது போஸ்டிங்க்கே பாருங்கள் ஒன்று இஷ்டு மூணு தான் இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துக்குங்க. சரி, அடுத்த ஜுவாலஜியில் நூற்றி தொண்ணூறு போஸ்டிங்கு, நூற்றி தொண்ணூறு போஸ்டிங்க்கு இரநூத்தி ஒம்பது பேர் தான் கூப்பிட்ருக்காங்க. இரநூத்தி ஒம்பது பேர் தான் கூப்பிட்ருக்காங்க. அதனால் அதையும் பார்த்துக்குங்க. இதில் எவ்வளோ பேர் கூப்பிட்ருக்கீங்க? நூறு ஒரு இருபது பத்தொம்போது பேர் தாங்க உங்களுக்கு அடிஷ்னலாக கூப்பிட்ருக்காங்க. இது மாதிரி நம்ம தேர்ந்தெடுக்கிற தளங்கள்னு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பிரச்சனை இல்லாமல் எளிமையாக இருக்கணும். அதே மாதிரி போட்டியும் கம்மியாக இருந்தால் அவங்களுக்கான இதை பார்க்கணும். நீங்கள் இதுதான் நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த பாட்னி, சுவாலஜி இந்த லாஸ்ட் நாலு டிபார்ட்மெண்ட்டுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நான் ஃபஸ்ட்டு ஆப்ஷனாக கொடுக்கேன். ஆர்ட்ஸ் குரூப்பாக இருந்தால் ஹிஸ்ட்ரி எடுங்க, ஜியாகிரஃபி எடுங்க. சயின்ஸ் குரூப்பாக இருந்தால் பாட்னி, சுவாலஜி எடுங்க. இந்த ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரிலாம் எப்பயுமே இங்கே ரொம்ப டஃப்பாக இருக்குங்க. க கட் ஆஃப்லாம் தாறுமாறாக ஏற்றி விட்றாங்க. இது ரொம்ப உங்களுக்கு இது, அதனால் அதையும் பார்த்துக்குங்க. ஏன்னா இங்கே நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி எட்நூறு நானூறு போஸ்டிங்க்கு ரெண்டாயிரம், இதுவுமே பெரிய காம்படிஷனாக ஒன்றும் கிடையாதுங்க. மற்றதை கம்பேர் பண்ணும்போது இது ஒரு ஏழு மடங்கு தான் இருக்குது, அதுவும் ஒரு ஏழு மடங்கு தான் இருக்குது. அதனால் இதுவுமே போட்டி கிடையாது. ஆனால் மீதி இங்கே தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிர சிரமங்க. கேண்டிடேட்டும் அதிகமாக இருப்பாங்க, பாஸ் கேண்டிடேட்டும் அதிகமாக இருப்பாங்க, போஸ்டிங்கும் மீ மீடியம் ஆவரேஜாக தான் இருக்கும். அதனால் இதை நீங்கள் பண்ணிவிட்டு, அதனால தான் சொல்கிறேன், B.Ed சேர்றதா இருந்தால் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த இதை ரெஃபர் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ எல்லாமே இன்ஜினியரிங் ஆர்ட்ஸுன்னு போவீங்க. இதில் ஆர்ட்ஸு சேர்ந்துட்டு இல்லைங்க நாங்கள் காலேஜ் சேர்ந்துக்கிறோம் அப்புறம் முடிக்கலாம் யோசிப்பீங்க. காலேஜ் மூணு வருஷம், B.Ed ரெண்டு வருஷம், அஞ்சு வருஷமாக போயிடும். இதே ஒருங்கிணைந்த படிப்பாக சேர்ந்திங்கன்னா அது பிஏ பிஎடு நாலு வருஷம், பிஎஸ்சி பிஎடு நாலு வருஷம். உங்களுக்கு ஒரு வருஷம் சேவ் ஆகும், அமௌண்ட்டும் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் நான் ரெஃபர் பண்ணுறதுனா அந்த ஒருங்கிணைந்த படிப்பை படிங்க. அதுக்கான லிங்க்கு நான் இங்கே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். Tamil Nadu teacher education university, அதில் போங்க. என்னென்ன கோர்ஸ் ஆஃபர்ஸ் இருக்குது, எந்தெந்த காலேஜஸ் இருக்குது, எவ்வளோ சீட்ஸ் இருக்குது, நீங்கள் ஒன்று ஒன்றா டைம் இருக்குது, விசாரிச்சுட்டு பண்ணுங்கள். இல்லை எங்களுக்கு இந்த ஐடியா இல்லைன்னா தயவு செஞ்சு இதுக்கு மேலே இந்த வீடியோ பார்க்க. ஏன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் இது இந்த வீடியோ வந்து எஜுகேஷன் சம்மந்தப்பட்டது தான். அது பிஎட் சேரலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷனாக தான் நான் கொடுக்குறேன். யாரையும் வற்புறுத்த கிடையாது. நம்ம இத்தனை நாள் போஸ்டிங்கு போடாதனால நம்மளுக்கு டிலே ஆயிடுச்சு. ஆனால் இதுக்கு மேலே அந்த பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் நம்புகிறேன். கண்டிப்பாக அதுக்கு தகுந்த மாதிரி பார்க்கலாம். சரி, இது ஃபஸ்ட்டு டேட்டாங்க. சரி, செகண்ட் டேட்டாவுக்கு போகலாம். இது வந்து TRB யோட அஃபீஷியல் வெப்சைட்டில் அச்சீவ்மெண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு கேட்டகரி இருக்குங்க. அதில் போனீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த போர்டு இங்கே கொஞ்சம் ரிவர்ஸில் வருங்க, இதை பார்த்துக்குங்க. உங்களுக்கு நம்மளுக்கு ஏன் இந்த பிரச்சனை வந்துச்சு காரணம்னா, நம்மளுக்கு இந்த ரெண்டு வருஷத்தில் ஒரு எண்ணிக்கை அதிகமாக போஸ்டிங் போட்டதுனால தாங்க இந்த பிரச்சனை வந்துச்சு காரணமே. இங்கே ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு ப்ளஸ் இந்த பதினாலு ப இந்த இயரில் பல்காக இவ்வளோ போஸ்டிங், இங்கே ஒரு இருபத்தோராயிரத்தி நானூற்றம்பது, இங்கே ஒரு ப கிட்டத்தட்ட பதினாறாயிரம். இந்த ரெண்டு டைம் போஸ்டிங் போடணும் தான் இவ்வளோ ஒரு, அதாவது இவ்வளோ காலதாமத்துக்கான காரணம். கண்டிப்பாக இதுக்கு மேலேயும் ரெண்டு வருஷத்துக்கு மூணு வருஷத்துக்கு ஒரு டைம் கண்டிப்பாக UGTRB பிஜிடிஆர்பி ரெண்டு வருஷத்துக்கு ஒரு ஒன்று மாற்றி மாற்றி ரொட்டேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் உங்களுக்கு படிச்சிங்கன்னா இந்த எக்ஸாம்னாலும் ரெண்டாவது டேர்ம் வரும்போது உங்கள் குழந்தைங்க இதை முடிச்சுட்டு போயிடுவாங்க. நானே இன்னும் பாஸ் பண்ணலையே, அவங்கள போய் எப்படி சேர்த்தலாம்? கண்டிப்பாக அது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம உண்மையை புரிஞ்சுக்கிட்டு நம்ம அடுத்த ஜென்ரேஷனையும் பார்க்கணுங்க. நம்மளே படிச்சுக்கிட்டு இருந்தால் வயசாகிட்டு நம்ம குழந்தைங்களும் பெருசாகிட்டாங்க, அவங்களையும் பார்க்கணும். அவங்களுக்காசம் தான் இதை நீங்கள் பார்த்து நம்ம, ஏன்னா என் லைஃப்பில் ஒன்றுங்க, நம்மளே பார்த்துட்டு செட்டில் ஆகிட்டு அப்புறம் அவங்க பார்க்கலான்னு போகாதீங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்காது. ஒரு சில பேருக்கு நம்மளுக்கு கஷ்டமாக இருந்தாலும் பின்னாடி வர ஜென்ரேஷனுக்கு அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் இப்போ நம்ம டூ கே கிட்ஸ் கூட போட்டி போட ஆரம்பிச்சிட்டுங்க. நானும் அந்த செலெக்ஷன் லிஸ்ட்டில் பார்த்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேயும் பாஸ் பண்ணவங்க இருக்கிறாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதுலேயும் பாஸ் பண்ணவங்க இருக்காங்க. இப்போ நம்ம ஜென்ரேஷனே மாறி போச்சு. ஒழுங்காக ப்ராப்பராக அவங்க பண்ணியிருந்தாங்கன்னா கிட்டத்தட்ட ரிட்டையர்மெண்ட் ஆகிற இன்னொரு ஆறு வருஷமோ அஞ்சு வருஷமாக தான் அவங்க சர்வீஸ் இருக்குது. அதே மாதிரி இப்போ தான் இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசுலேயும் வேலைக்கு வந்திருக்காங்க. அது எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி அமையாது. அதனால் நான் தான் கஷ்டப்படுறேன் அவங்களும் கஷ்டப்படணும்னு நினைக்காதீங்க. அவங்களுக்கு இது ஈஸியாக கூட இருக்கலாம். எல்லோரும் ஒரே ஆங்கிளில் பார்க்காதீங்க. இந்த வேலைவாய்ப்பு தளத்தை பார்த்துட்டு இந்த அச்சீவ்மெண்ட்ஸு நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். இதுக்கு மேலே உங்களுக்கு இதே நீங்கள் இங்கே பிஜி பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்துச்சு, பன்னெண்டில் போஸ்டிங் போட்டாங்க உங்களுக்கு. இதான் இங்கே பிஜி அசிஸ்டண்ட்டு உங்களுக்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது போட்டிருக்காங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஜி அசிஸ்டண்ட்டு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது. அதே மாதிரி இங்கே சரி பதினஞ்சில் இது ரெண்டாயிரத்தி பதினேழுலையும் உங்களுக்கு பிஜி கொடுத்துருப்பாங்க பதினேழில். அடுத்தா பத்தொம்போதில் வந்து பார்த்திங்கன்னா அங்கேயும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்தா இருபத்தி ரெண்டில் வந்து பார்த்திங்கன்னா பிஜி வந்திருக்கு. அப்போ பிஜி வந்து ஒரு ஒரு மூணு வருஷத்துக்கும் ஒரு தாட்டி ஒரு ஒரு தடவையும் வருதுங்க. அதனால் இதே மாதிரி தான் நம்ம UGTRB இதுக்கு மேலே ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தாட்டி மூணு வருஷத்துக்கு ஒரு தாட்டி வரும். அதையும் கன்சிடர் பண்ணுங்கள். போட்டி அதிகமாக இருக்கிறதுல போய் தேர்ந்தெடுங்க. எப்பயுமே ஹார்ட் ஒர்க்கோட ஸ்மார்ட் ஒர்க் தான் ரொம்ப முக்கியம். அதனால் அதுக்கான தளத்தை ஏற்படுத்துங்க. ஈஸியாக உங்களுக்கு டிகிரி முடிச்சுட்டு B.Ed பண்ணாங்களா ஈஸியாக அவங்க வெளியே வந்தாங்கன்னா நாலாவது வருஷம் வந்து அஞ்சாவது வருஷம் இப்போலேருந்தே ஓரளவுக்கு நீங்கள் ட்ரெயின் பண்ணி ஓரளவுக்கு கொஞ்சம் கைட்லைன்ஸ் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அவங்க நல்லா ஈஸியாக வந்து அவங்க லைஃப்பை டக்குன்னு பிக்கப் பண்ணிட்டு அவங்க அதாவது உங்களை மாதிரி நம்மள மாதிரி இல்லாமல் அவங்க ஒரு சின்ன வயசுலேயே அவருக்கு அந்த தளத்துக்கு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். சரி, ஓகேங்க. இதுதாங்க தமிழ்நாடு டீச்சர்ஸ் எஜுகேஷன் யூனிவர்சிட்டியோட அஃபீஷியல் வந்து வெப்சைட்டு. இதில் நான் உங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதில் போங்க. உங்களுக்கு என்னென்ன கோர்ஸு எந்தெந்த இடத்துல இருக்குன்னு அவைலபிளாக இருக்குன்னு பாருங்கள். அங்கே நீங்கள் விசாரிங்க எவ்வளோ ஃபீஸ் ஆகும்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக ஒரு வருஷம் நீங்கள் சேவ் பண்ணலாம். அதனால தான் இந்த வீடியோ போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம யதார்த்தத்தை புரிஞ்சுக்குங்க. நம்மளே பார்த்துட்ருக்காதீங்க. நம்ம பசங்களும் பெருசாகிட்டே இருக்காங்க. அவங்களே திரும்பி பார்த்தீங்கன்னா, ஏன்னா இப்போயே நிறையா பேருக்கு இதில் +2 முடிச்சுட்டு அந்த வயசில் ரெடியாக இருப்பாங்க. அதனால் அவங்களுக்கான இதாக பாருங்கள். சேர்த்தும் போது தயவு செஞ்சு தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ் வேண்டாம், மீதி கோர்ஸ் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இது மாதிரி எஜுகேஷன் சம்மந்தமாக ஒரே இது தர மாட்டேங்க. இருந்தாலும் எல்லாமே நான் வந்தாலும் ஓரளவுக்கு அப்டேட்டடாக தந்துக்கிட்டே இருப்பேன். ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன் ஒரு இதில் திடீர்னு ஒன்று ஒன்றா ஆரம்பிக்கிறீங்க, பிஜி ஆரம்பிக்கிறீங்க, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் போகிறீங்க, பியூஜி வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து எப்பயுமே வாழ்க்கை ஓட்டத்தில் இது ஒரு கைட்லைன்ஸாக தான் நான் இந்த சேனலை பார்த்துட்ருக்கேன். உங்களுக்கு என்ன தேவையோ கண்டிப்பாக கேளுங்க. அதுக்குன்னு ரெண்டு மணிக்கு ரெண்டரைக்கெலாம் ஃபோன் பண்ணாதீங்க. கொஞ்சம் எனக்கே கொஞ்சம் தர்ம சங்கடமாக இருக்குது. உங்கள் நிலமை புரியுது. ஏன்னா அந்த பார்டரில் இருக்குங்க, நம்மளுக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதுன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக எந்த முடிவாக இருந்தாலும் ஏற்றுக்கிட்டு அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான மனசை அந்த இதை பக்குவத்தை படுத்திக்குங்க. Okay friends, thank you, bye.